தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மறைந்தும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் மக்கள் நாயகனும் அன்னதான பிரபுவுமான திரு கேப்டன் அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் இன்று காலை முதல் கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் அஞ்சலி செலுத்தியும் இனிப்புகள் வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் திருப்பூர் தெற்கு மாவட்டம் முழுவதும் நிர்வாகிகள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதன் முதல் படியாக உடுமலைப்பேட்டையில் காலை 11 மணி அளவில் உடுமலைப்பேட்டை நகர கழக செயலாளர் ராஜேந்திரன் மற்றும் உடுமலைப்பேட்டை ஒன்றிய கழக செயலாளர் ராஜா கருணார் ஆகியோர்களின் ஏற்பாட்டின் பேரில் தாரா உடுமலைப்பேட்டை பேருந்து நிலையம் மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள கேப்டன் திடலில் சுமார் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாலை முதல் திருப்பூர் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தாராபுரத்தில் தாராபுரம் நகரில் உள்ள அண்ணா சிலை அருகே.